இன்னைக்கு வீடை கட்டிட்டு இந்த வீட்டுல நான் சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணமே இந்த நரசிம்ம டாலர்.
இப்போ நான் பிரெக்னெண்டா இருக்கேன். எங்க வாழ்க்கை மாறினதுக்கு காரணமே இந்த நரசிம்ம டாலர் தான்.
பெரிய இடத்துல நாங்க இப்போ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த நரசிம்ம டாலர் தான்.
என்னோட மொத்த ஃபேமிலியுமே சந்தோஷமா இருக்கு. என்னோட எல்லா கடனையும் அடைச்சிட்டேன். இப்போ நான் வீடு கூட வாங்க போறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த நரசிம்ம டாலர் மட்டும்தான்.
எனக்கு இருந்த கடன்லாம் அடைச்சிட்டு இப்போ என் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்னா அது காரணம் நரசிம்ம டாலர் தான்.
எப்படி இருக்கேள்? எல்லா ஆத்துல எல்லாம் சௌக்கியமா இருக்கேளா? நரசிம்மர் நாளைன்ற சொல்ல அறியாதவர். அவர் கேட்டவருக்கு கேட்ட வரத்தை உடனே கொடுக்கக்கூடியவர். இந்த கலியுகத்துல அவர் அவதரிச்சிருக்கிறதே நம்மளை காப்பாத்துறதுக்கு தான். மகாவிஷ்ணுவுடைய நாலாவது அவதாரமா இந்த நரசிம்மர் அவதரிச்சிருக்கார். நம்மள அனைத்து தொல்லைகள்ல இருந்தும் காக்கக்கூடியவர் நரசிம்மர். நம்ம வாழ்க்கையே ஒரு பெரிய போராட்டம். ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில எப்படியாவது முன்னேற மாட்டோமா அப்படின்னு நினைக்காத நாள். அதுக்காக நம்ம எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த அளவுக்கு தடைகளையும் பிரச்சனைகளையும் கூடவே தோள்ல தூக்கி சுமந்துட்டு இருக்கோம். இதனால நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் ஏமாற்றம். தொழில்ல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை. இதனால நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ஏமாற்றம். காலையில நல்லபடியா வேலைக்கு போயிட்டு வந்தவர் அவருக்கு திடீர்னு உடம்புல பிரச்சனை. இப்படி பிரச்சனை மேல பிரச்சனை, தரித்திரியமும் நம்ம கூடவே இருந்தா எப்படித்தான் முன்னேற முடியும்? கடன் தொல்லை, எதிரிகளோட தொல்லை, தொழில்ல நஷ்டம், இது போதாதுன்னு பொல்லாத கண் திருஷ்டி, வீட்ல ஆடி ஓடி விளையாடுற குழந்தைய கூட பாதிக்கும். அப்பப்பா, இந்த பிரச்சனையால ஒவ்வொரு நாளும் நம்ம படுற பாடு இருக்கே, அத சொல்ல வார்த்தையே இல்ல. சரி, இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து நாம எப்படி வெளியில வர்றது? அதுக்கு அந்த கடவுளோட அனுகிரகம், அருள் வேணும்ல. அப்படிப்பட்ட கடவுளுடைய அருளையும் பரிபூர்ண சக்தியும் பெற்ற இந்த கலிகாலத்துல காக்கும் கவசமாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த டாலர் தான் ஸ்ரீ நரசிம்ம டாலர். வாழ்க்கையில எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லோரும் நிம்மதியா இருக்கணும், எல்லோருடைய வாழ்க்கையும் வளம் பெறணும், செல்வம் பெருகணும், ஆரோக்கியமா இருக்கணும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சுபிக்ஷமா நடக்கணும்னா நரசிம்மர் அருள் பெற்ற இந்த நரசிம்மர் டாலரை எல்லோரும் அணிந்து கொண்டு சுபிக்ஷமாகவும் செல்வ செழிப்புடனும் வளமோடு வாழுங்க.